ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தூக்கத்தில் குறட்டை சத்தம் வருவது வாழ்க்கையில் பலருக்கு பெரும் பிரச்சனையை ஏற்படுத்துகிறது. குறட்டையை மையப்படுத்தி சினிமாக்களும் வந்துள்ளன. தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குறட்டைக்கு குட் பை சொல்கின்ற வகையில் புதிய ஆய்வகம் தொடங்கியுள்ளனர். நம்மில் பலருக்கு தூக்கத்தில் குறட்டை வரும். குறட்டை சத்தம் நார்மலாக இருந்தால் நம் அருகில் உள்ளவர்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. அதுவே அளவுக்கு அதிகமாக வரும் குறட்டை சத்தம் மற்றவர்களை தொந்தரவுக்கு ஆளாக்கும். தூக்கத்தில் குறட்டை விடுபவர்களை பார்த்து அருகில் இருப்பவர்கள் எரிச்சல் அடைவதும் உண்டு. குறட்டை விடுபவர்கள் வெளியில் சொல்ல முடியாத கூச்சத்துக்கும் ஆளாகிறார்கள். அத்துடன் குறட்டை விடும் பலரும் வாழ்க்கையில் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகளை சந்தித்து வருகின்றனர். சொல்லப்போனால் குறட்டை ஒருவருடைய நிம்மதியை கெடுக்கக்கூடியதாக மாறிவிடுகிறது. குறட்டை கதையை மையப்படுத்தி தமிழ் சினிமாவில் குட் நைட் டியர் போன்ற படங்கள் வெளிவந்துள்ளன. இந்நிலையில் சென்னை, மதுரைக்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் குறட்டை பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஆய்வகம் தொடங்கப்பட்டு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இது குறித்து மருத்துவக் கல்லூரி டீன் பாலாஜிநாதன் கூறுகையில், தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நுரையீரல் மருத்துவ பிரிவில் அதிநவீன பிரான்ஸ்கோ பிரான்கோஸ்கோபி என்கிற மூச்சுக்குழாய் உள்நோக்கி கருவியுடன் கூடிய உறக்க ஆய்வகம் தொடங்கப்பட்டுள்ளது. நிறைய பேருக்கு உடல் பருமன் காரணமாக குறட்டை சத்தம் வரும். இதனால் தூக்கமின்மை நோய் ஏற்படும். இதனால் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்காணிப்பதற்கான பரிசோதனை கூடமாக இந்த உறக்க ஆய்வகம் செயல்படும். இரவு நேரத்தில் தூங்கும்போது தொண்டையில் சதை வளருதல், உடல் பருமன் அல்லது வேறு காரணங்களால் உடலில் மாறுபாடு தெரியும். இப்பிரச்சனை காரணமாக அவர்களது பகல் நேர செயல்பாடு குறைதல், இரத்த அழுத்தம், சர்க்கரை சத்து பிரச்சனைகளை உருவாக்கும். இதை பரிசோதனை செய்து உறுதிப்படுத்துவதற்கும் பரிசோதனையின் போது உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கண்காணிப்பதற்கும் இந்த ஆய்வகம் பயன்படும். இரவு தூங்கும் போது மட்டும் ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து எதனால் குறட்டை வருகிறது என்பதை அறிந்து கொள்ளலாம். குறட்டை வரும்போது உடலில் ஏற்படும் மாற்றம், ஆக்சிஜன் அளவு குறைவது, இதயத்தில் மாறுபாடு போன்றவை ஆறு மணி நேரம் வரை பதிவாகும். பரிசோதனை முடிவை வைத்து முறையான சிகிச்சை அளிப்பதன் மூலம் குறட்டையிலிருந்து தீர்வுக்கு வழிவகுக்கலாம். குறைந்தபட்சம் ஆறு மணி நேரம் தூங்கும்போது பரிசோதனை செய்வதால் ஒரு நாளைக்கு ஒருவர் மட்டுமே பரிசோதிக்கப்படுவர். இதன் மூலம் குறட்டைக்கு இனி குட் பை சொல்லலாம் என்றார்.